இன்று நான் ஒரு உண்மையான விஷயத்தை பற்றி பேச விரும்புகிறேன். சீஷத்துவமும் உண்மை, கருணையும் உண்மை. சில நேரங்களில் ஒருவர் உண்மையாக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறார். பின்னர் ஒரு காலத்திற்கு அவர் மெதுவாக விலகுகிறார். இது பாவத்தால் நடக்கலாம். வலி, ஏமாற்றம் அல்லது சோர்வால் நடக்கலாம். அல்லது கவனக்குறைவால் மெதுவாக நடக்கலாம். ஜெபம் அரிதாகிறது. வேதவசன வாசிப்பு சில நேரம் மட்டும். பரிசுத்த இரவு உணவு வழக்கமாகிறது. அப்போது இருதயம் தேவனிடமிருந்து தூரமாக உணரத் தொடங்குகிறது. இது நடக்காது என்று சுவிசேஷம் நடிக்கவில்லை. வேதவசனங்கள் உண்மையான மக்களை காட்டுகின்றன. அவர்கள் போராடினார்கள், விலகினார்கள், மீண்டும் திரும்பினார்கள். கர்த்தர் உண்மையை மறைக்கவில்லை. அவர் வீட்டுக்கு திரும்பும் வழியை கற்பிக்கிறார். பலர் உள்ளத்தில் கேட்கும் ஒரு கேள்வி உள்ளது: உடைந்த இருதயங்கள் எங்கே செல்கின்றன? இதன் அர்த்தம், இப்போது நான் எங்கே போக வேண்டும்? நான் முன்பு இருந்தவன் போல இல்லாத போது நான் என்ன செய்ய வேண்டும்? நல்ல செய்தி இதுதான். இயேசு கிறிஸ்து அந்த கேள்விக்கு பதில் அளிக்கிறார். அவர் மன்னிப்பதோடு மட்டும் இல்லை, அவர் குணப்படுத்துகிறார். அவர் கற்பிப்பதோடு மட்டும் இல்லை, அவர் வழிநடத்துகிறார். அவர் அழைப்பதோடு மட்டும் இல்லை, அவர் நம்மை மீண்டும் திரும்ப அழைத்துச் செல்கிறார். சிலர் நம்பிக்கையிலிருந்து விலகுவது அக்கறை இல்லாதவர்களுக்கு மட்டும் என்று நினைக்கிறார்கள். அது உண்மை அல்ல. ஒருவர் உண்மையான விசுவாசம் கொண்டிருக்கலாம். உண்மையான ஆன்மீக அனுபவங்கள் இருக்கலாம். சேவை செய்யலாம், தியாகம் செய்யலாம், கர்த்தரை நேசிக்கலாம். ஆனாலும் பின்னர் மெதுவாக விலக வாய்ப்பு உள்ளது. சில நேரங்களில் இது கிளர்ச்சியல்ல, அது மனச்சோர்வு. அது அவமானம். அது ஆன்மீக சோர்வு. அல்லது சிறிய பழக்கம், பின்னர் ஜெபிக்கிறேன் பின்னர் என்பது ஒருபோதும் இல்லை ஆகிறது. விரைவில் மனந்திரும்புவேன் விரைவில் என்பது ஒரு நாள் ஆகிறது. வாழ்க்கை அமைதியான பிறகு திரும்புவேன் ஆனால் வாழ்க்கை எப்போதும் பிஸியாகவே இருக்கும். வேதவசனங்கள் இந்த முறையை விளக்குகின்றன. நெபி, மக்கள் சௌகரியத்தில் இருந்து கவனமாக இல்லாமல் ஜெபத்தை விடுவார்கள் என்று எச்சரிக்கிறார். 2 நெபி 28:21. அல்மா, நாம் சோர்ந்து கர்த்தரின் வார்த்தையை புறக்கணித்தால் விதை வளராது என்று கற்பிக்கிறார். அல்மா 32:38. இயேசு, உலகக் கவலைகள் வார்த்தையை நெருக்கிவிடும் என்று கற்பிக்கிறார். மத்தேயு பிற்பகல் 1:22. இது பாவத்திற்கு காரணம் சொல்ல அல்ல, தேர்வுகள் முக்கியம். ஆனால் நாம் நேர்மையாக சொல்வோம், உண்மையாய் தொடங்கினாலும் விலகல் நடக்கலாம். அதனால் நாம் தினமும் இயேசு கிறிஸ்துவின் மேல் கட்ட வேண்டும், சில நேரம் மட்டும் அல்ல.
ஒருவர் தேவனிடமிருந்து தூரமாக உணரும்போது, இந்த உடைந்த உணர்வை நான் என்ன செய்வது என்று கேட்கிறார். சுவிசேஷம் தெளிவாக பதில் தருகிறது: உடைந்த இருதயம் இயேசு கிறிஸ்துவிடம் செல்கிறது. நாம் ஏற்கனவே குணமானதால் அல்ல, அவர் குணப்படுத்துபவர் என்பதால். கர்த்தர் உடைந்த இருதயம் மற்றும் மனமுடைந்த ஆவி யை கேட்கிறார். 3 நெபி 9:20. அதாவது அவர் உடைந்தவர்களை தள்ளவில்லை, அவர்களை அழைக்கிறார். சங்கீதம் கர்த்தர் உடைந்த இருதயத்திற்கு அருகில் இருப்பார் என்று கற்பிக்கிறது. சங்கீதம் 34:18. ஏசாயா மெசியா உடைந்த இருதயத்தை கட்டுவார் என்று கற்பிக்கிறார். ஏசாயா 61:1. அந்த மெசியா இயேசு கிறிஸ்து. இங்கே இன்னொரு கேள்வி சரியாக பொருந்துகிறது: அவர்கள் வீட்டுக்கு திரும்பும் வழியை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். நடிப்பால் அல்ல, மறைவால் அல்ல, ஓட்டத்தால் அல்ல, கிறிஸ்துவை நோக்கி திரும்புவதால். கிறிஸ்துவை நோக்கி திரும்புவது மிகவும் சிறியதாக தொடங்கலாம். ஒரு சுருக்கமான ஜெபம். தேவனிடம் நேர்மையான ஒப்புதல். ஒரு அதிகாரம் வாசித்தல். ஒரு சபை சந்திப்பு. தேவைப்பட்டால் ஆயருடன் நேர்மையான உரையாடல். படியின் அளவினை விட திசை முக்கியம். கிறிஸ்து முதலில் உன்னை சரிசெய்து பிறகு வா என்று சொல்லவில்லை. அவர் என்னிடம் வாருங்கள் என்று அழைக்கிறார். மத்தேயு 11:28. பலர் பயப்படுகிறார்கள், நான் சில காலம் விலகினால் கிறிஸ்து என்னை நேசிப்பதை நிறுத்திவிடுவாரா? சுவிசேஷம் மாறாக கற்பிக்கிறது. கிறிஸ்துவின் அன்பு நிலையானது. அது நம் பூரணத்தினால் வருவதல்ல, அது அவருடைய தியாகத்தால் வெளிப்படுகிறது. பவுல் கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பிலிருந்து எதுவும் நம்மை பிரிக்க முடியாது என்று கற்பிக்கிறார். ரோமர் 8:38-39. மோர்மன் கருணை என்பது கிறிஸ்துவின் தூய அன்பு, அது என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று கற்பிக்கிறார். மோரோனி 7:47. கர்த்தர் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று கற்பிக்கிறார். ஏசாயா 49:15-16. நாம் அவரை மறந்தாலும் அவர் நம்மை நினைவில் வைத்திருக்கிறார். இதன் பொருள் விளைவுகள் இல்லை என்று அல்ல. பாவம் ஆன்மிகமாக காயப்படுத்தும். கவனக்குறைவு ஆன்மிகமாக பலவீனமாக்கும். ஆனாலும் விளைவுகள் உண்மை என்றாலும் அழைப்பு உண்மை. கிறிஸ்து திரும்புகிற சீஷனை ஏற்கத் தயாராக இருக்கிறார். தவறிச் சென்ற மகன் உவமையை நினையுங்கள். மகன் பயத்துடன் திரும்பினான். தந்தை ஓடி வந்து அணைத்தான். லூக்கா பிற்பகல் 3:20. கர்த்தர் அப்படித்தான். நீ இன்று தூரமாக உணர்ந்தால் கிறிஸ்துவின் அன்பை உன் தற்போதைய உணர்வால் அளக்காதே. சிலுவையாலும் காலியான கல்லறையாலும் அளக்கு. கிறிஸ்துவின் அன்பு ஒரு மனநிலை அல்ல, அது உடன்படிக்கையின் வல்லமை.
கிறிஸ்துவிடம் திரும்புவது பெரும்பாலும் நாடகமாக இருக்காது. அது பணிவும் நிலைத்த முயற்சியும். பலர் குறுக்கு வழியை விரும்புகிறார்கள். உடனே சமாதானம், உடனே தெளிவு, உடனே ஆனந்தம் வேண்டும். சில நேரங்களில் கர்த்தர் விரைவாக ஆறுதல் அளிப்பார். ஆனால் பல நேரங்களில் அவர் நம்மை நம்பிக்கையுள்ள படிகளால் மீண்டும் கட்டுகிறார். நெபி, நாம் மனந்திரும்பி முழு இருதயத்துடன் அவரிடம் திரும்பினால் அவருடைய அன்பின் கரங்களில் என்றென்றும் சுற்றப்பட்டிருப்போம் என்று கற்பிக்கிறார். 2 நெபி 1:15. அல்மா, பயப்படாமல் வந்து கருணையைப் பெறுங்கள் என்று அழைக்கிறார். அல்மா 7:11, 13. அந்த கருணை உண்மை. ஆனால் அது உண்மையான மனந்திரும்புதலால் பெறப்படுகிறது. வீட்டுக்கு திரும்பும் நிலையான வழி இப்படியாக இருக்கலாம். தினமும் நேர்மையாக ஜெபி, சுருக்கமாக இருந்தாலும் சரி. தினமும் சிறிது வேதவசனம் வாசி. சபைக்கு சென்று உண்மையான நோக்கத்துடன் பரிசுத்த இரவு உணவைப் பெற. ஆவியை தள்ளும் ஒரு பழக்கத்தை விட்டுவிட. வாரத்திற்கு ஒருமுறை சேவை செய். தேவைப்பட்டால் தாமதிக்காமல் ஆசாரியத்துவ உதவியை நாடு. சிலர், நான் முயன்றேன், ஆனாலும் இன்னும் உணர்வில்லாமல் இருக்கிறேன் என்று சொல்வார்கள். அது சாதாரணமாக இருக்கலாம். குணமடைதல் நேரம் எடுக்கும். நம்பிக்கை நேரம் எடுக்கும். ஆனால் கர்த்தர் திசையை மதிக்கிறார். நீ அவரை நோக்கி திரும்பினால் நீ ஏற்கனவே பாதையில் இருக்கிறாய். மனந்திரும்புதல் பல நேரங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. சிலர் மனந்திரும்புதல் என்பது அவமானம் என்று நினைக்கிறார்கள். சிலர் அது தண்டனை என்று நினைக்கிறார்கள். ஆனால் மனந்திரும்புதல் ஒரு வரம். தேவனுடனான உறவுக்கு திரும்பும் வழி அது. கர்த்தர், உங்கள் பாவங்கள் சிவப்பாக இருந்தாலும் பனிபோல் வெள்ளையாவும் என்று வாக்குறுதி அளிக்கிறார். ஏசாயா 1:18. பெஞ்சமின் ராஜா, இயல்பான மனிதன் ஆவிக்கு கீழ்ப்படிந்து கிறிஸ்துவின் பரிகாரத்தின் மூலம் பரிசுத்தராக மாறுவான் என்று கற்பிக்கிறார். மோசியா 3:19. யோவான், நாம் ஒப்புக்கொண்டால் தேவன் நம்பிக்கையுடன் மன்னித்து சுத்திகரிப்பார் என்று கற்பிக்கிறார். 1 யோவான் 1:9. இந்த வசனங்கள் அவமானத்தை அல்ல, சுத்திகரிப்பையும் மாற்றத்தையும் கூறுகின்றன. ஒருவர் ஆயரை சந்திக்க வேண்டுமெனில் அது தோல்வி அல்ல, அது விசுவாசம். கர்த்தர் சபையில் ஆசாரியத்துவ விசைகளை வைத்தது மக்கள் பாதுகாப்பாகவும் முழுமையாகவும் திரும்ப உதவவே. மனந்திரும்புதலில் துக்கம் இருக்கலாம், ஆனால் அது நம்பிக்கையை தருகிறது. பணிவு இருக்கலாம், ஆனால் அது வலிமையை தருகிறது.
மனந்திரும்புதல் என்பது பாவத்திலிருந்து திரும்புவது மற்றும் கிறிஸ்துவை நோக்கி திரும்புவது. முக்கிய திசை கிறிஸ்துவை நோக்கிதான். திரும்ப பயப்படுகிறாய் என்றால் இரட்சகரின் முறையை நினை. அவர் சத்தியம் பேசுகிறார், ஆனால் நோக்கம் குணப்படுத்துதல். அவர் சாய்ந்த நாணலை உடைக்கவில்லை, அதை வலுப்படுத்துகிறார். கிறிஸ்துவின் கரங்கள் திறந்திருந்தால் அவரது சபையும் திறந்த கரங்கள் போல உணரப்பட வேண்டும். ஒருவர் திரும்பும்போது நாம் கதவு காவலர்களைப் போல நடக்கக்கூடாது, சீஷர்களைப் போல நடக்க வேண்டும். மோசியா, நாம் ஒருவரின் பாரங்களை மற்றொருவர் சுமக்கவும், அழுவோருடன் அழவும், ஆறுதல் தேவைப்படுவோருக்கு ஆறுதல் அளிக்கவும் உடன்படுகிறோம் என்று கற்பிக்கிறது. மோசியா 18:8-9. அது உடன்படிக்கை சமூகம். பவுல், சபை ஒரு உடல், ஒரு உறுப்பிற்கு துன்பம் என்றால் மற்றவர்களும் கவலைப்பட வேண்டும் என்று கற்பிக்கிறார். 1 கொரிந்தியர் 12:26. இரட்சகர் அன்பு என்ற இரண்டாம் பெரிய கட்டளையை கற்பிக்கிறார். மத்தேயு பிற்பகல் 10:39. திரும்புகிறவர்கள் பல நேரங்களில் மென்மையான நிலையில் இருப்பார்கள். யாரும் எதுவும் சொல்லாவிட்டாலும் அவர்கள் தீர்ப்பளிக்கப்படுகிறேன் என்று உணரலாம். அவர்கள் பின்னடைந்ததாக உணரலாம். நான் சேர்ந்தவன் அல்ல என்று உணரலாம். அவர்கள் கர்த்தர் குணப்படுத்தும் வரை பாதுகாப்பாக இருக்க நாம் உதவ வேண்டும். இது தரநிலைகளை குறைப்பது அல்ல, தரநிலைகள் ஆசீர்வதிக்கின்றன. ஆனால் அன்பும் தரநிலைகளும் ஒன்றாக நடக்க வேண்டும். அன்பில்லாத சத்தியம் கடினமாகும். சத்தியமில்லாத அன்பு பலவீனமாகும். இயேசு கிறிஸ்து இரண்டையும் பரிபூரணமாக காட்டுகிறார். ஆகவே ஒருவரை நீ திரும்ப வருவது பார்க்கும்போது எளிய காரியங்களை செய். சிரி. அருகில் உட்கார். அழே. தொடர்ந்து தொடர்பு கொள். அவர்கள் சீஷத்துவத்தில் மீண்டும் நுழைய ஒரு படி ஒரு படியாக உதவி செய். சிலர் விலகும்போது சிலவற்றை என்றென்றும் இழந்துவிட்டேன் என்று பயப்படுகிறார்கள். நான் எல்லாவற்றையும் கெடுத்துவிட்டேன் என்று சொல்வார்கள். நான் இனி அதேபோல் இருக்க மாட்டேன் என்று சொல்வார்கள். சுவிசேஷம் கிறிஸ்து மீட்பையும் மீளுருவாக்கத்தையும் செய்ய முடியும் என்று கற்பிக்கிறது. யோவேல் தீர்க்கதரிசி இழந்ததாக உணரும் ஆண்டுகளை கர்த்தர் மீண்டும் ஈடு செய்வார் என்று கற்பிக்கிறார். யோவேல் 2:25. அல்மா குற்ற உணர்ச்சியை கர்த்தர் அகற்றி ஆனந்தத்தை தருவார் என்று கற்பிக்கிறார். அல்மா 36:19-21. ஏசாயா கர்த்தர் சாம்பலுக்கு பதிலாக அழகை தருவார் என்று கற்பிக்கிறார். ஏசாயா 61:3. இவை மீளுருவாக்கத்தின் வாக்குறுதிகள்.
மீளுருவாக்கம் என்றால் வாழ்க்கை உடனே எளிதாகும் என்றல்ல, ஆனால் இருதயம் மீண்டும் முழுமையடைய முடியும். விசுவாசம் மீண்டும் உயிர்ப்படைய முடியும். ஆவி மீண்டும் நெருக்கமாக உணரப்பட முடியும். ஆனந்தம் மீண்டும் வர முடியும். சில நேரம் அமைதியாகவே வரும். சில நேரங்களில் அது நீண்ட மௌனத்திற்கு பிறகு மீண்டும் ஜெபிப்பது போல இருக்கும். சில நேரங்களில் பரிசுத்த இரவு உணவின் போது கண்ணீர் வரும். சில நேரங்களில் மன்னிப்பு கேட்கும் தைரியம். சில நேரங்களில் இரகசிய பாவத்தை விட்டுவிடுதல். சில நேரங்களில் ஆலயம் தகுதி பாதைக்கு மீண்டும் வருதல். ஒரு சந்திப்பு, ஒரு மாற்றம், ஒரு வாரம் ஒரு வாரமாக. கிறிஸ்துவின் வல்லமை கடந்த காலத்தை மன்னிப்பதற்கு மட்டும் அல்ல, எதிர்காலத்தை கட்டவும் வல்லமை உண்டு. இப்போது நான் நேரடியாக இருதயத்துடன் பேச விரும்புகிறேன். நீ கர்த்தருக்கு அருகில் இருந்தால் இந்த செய்தி உன்னை நிலைத்திருக்க உதவும், மற்றவர்களையும் உதவ உதவும். நீ தூரமாக உணர்ந்தால் இந்த செய்தி உனக்காகவே. கர்த்தர் பொதுவாக ஒரே நேரத்தில் 10 படிகள் அல்ல, அடுத்த ஒரு படியால் வீட்டுக்கு திரும்ப வழிநடத்துகிறார். எதிரி முழு படிக்கட்டையும் காட்டி நம்மை அழுத்த முயல்கிறான். இரட்சகர் அடுத்த படியே அவருடன் எடுக்க அழைக்கிறார். இந்த கேள்விகளை சிந்திக்கலாம். கிறிஸ்துவிலிருந்து என்னை விலக்குவது எந்த ஒரு பழக்கம்? என்னை அருகில் கொண்டு வரும் ஒரு எளிய பழக்கம் என்ன? நான் யாரை மன்னிக்க வேண்டும், என்னையும் உட்பட? இன்று நான் கர்த்தரிடம் என்னை ஒப்புக்கொள்ள வேண்டும். நான் உண்மையாக திரும்பினால் என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இயேசு என்னில் நிலைத்திருங்கள் என்று கற்பிக்கிறார். யோவான் 15:4. நிலைத்திருத்தல் என்பது தினசரி தேர்வு. திரும்பும் சீஷன் தொடங்க பரிபூரண உணர்வு தேவையில்லை. திரும்பும் சீஷனுக்கு நேர்மையான நோக்கம் வேண்டும். உன் இருதயம் உடைந்தால் கிறிஸ்துவிடம் கொண்டு வா. உன் இருதயம் தொலைந்தால் அவர் வழிநடத்தட்டும். உன் இருதயம் அவமானப்படினால் அவர் சுத்திகரிக்கட்டும். வீடு ஒரு கற்பனை அல்ல, வீடு உடன்படிக்கையின் உண்மை. நான் சாட்சியத்துடன் முடிக்கிறேன். இயேசு கிறிஸ்து உண்மை. அவர் ஒரு ஆசிரியர் மட்டும் அல்ல, அவர் உயிரோடு இருக்கும் இரட்சகர். அவரது பரிகாரம் உண்மை. அவரது கருணை உண்மை. நம்மை மாற்றவும் மீளுருவாக்கவும் அவருக்கு வல்லமை உள்ளது. ஒருவர் கிறிஸ்துவை பின்பற்றி பின்னர் ஒரு காலத்திற்கு விலகலாம். ஆனால் அது கதையின் முடிவு அல்ல. கிறிஸ்து தேடுபவர், கிறிஸ்து அழைப்பவர், கிறிஸ்து ஏற்குபவர், கிறிஸ்து குணப்படுத்துபவர். பிதாவின் திட்டம் ஒரு வலை அல்ல, அது மீட்பு.
சுவிசேஷம் முக்கியமாக தண்டனை பற்றி அல்ல, அது திரும்புவது பற்றி. கர்த்தரின் அன்பு நிற்காது. அவர் எப்போதும் உன்னை நேசிப்பார். அவர் எப்போதும் வீட்டுக்கான வழியை காட்டுவார். அவர் எப்போதும் பணிவுக்கு பதிலளிப்பார். நீ உடைந்திருந்தால் அவரிடம் வா. நீ அவமானமாக உணர்ந்தால் மனந்திரும்பி வா. நீ சோர்ந்திருந்தால் வா. நீ உறுதியில்லையெனில் வா. உண்மையாக தேடுகிறவரை அவர் தள்ளமாட்டார். கர்த்தர் உடைந்த இருதயங்களை வீட்டுக்கு கொண்டு வர முடியும் என்று நான் சாட்சி அளிக்கிறேன். அவரது கரங்கள் திறந்திருக்கின்றன என்று சாட்சி அளிக்கிறேன். நாம் சிறிய படிகளாக அவரை நோக்கி திரும்பும்போது அவர் வல்லமையுடன் நம்மை சந்திக்கிறார் என்று சாட்சி அளிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.